Welcome to P.L.RAJ IAS IPS ACADEMY. PL Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு
மக்களுடன் முதல்வர் திட்டம் டிசம்பர் 18 முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அரசின் சேவைகள் பொதுமக்களை விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேர்ந்திட வழிவகுக்கும் மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டத்தை டிசம்பர் 18ஆம் தேதி கோவையில் தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். தமிழக அரசின் சேவைகள் பொதுமக்களுக்கு எளிதாகவும் விரைவாகவும் கிடைத்திட எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள். உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் துறை. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தமது தேர்தல் பரப்புரையின் போது ஏற்பட்ட மனுக்களின் மீது தீர்வு காண உருவாக்கப்பட்டு அனைத்து மாநிலங்களுக்கும் 100 நாட்களில் தீர்வு காணப்பட்டது. முதல்வரின் முகவரி துறை. பொதுமக்களின் கோரிக்கைகளை திறம்பட கையாண்டு அவற்றை நிறைவேற்றிட ஏதுவாக தனித்துறை. கள ஆய்வில் முதலமைச்சர். மாவட்டங்கள் ஆய்வு கட்டிடங்கள் நடத்தி கள ஆய்வுகள் மேற்கொண்டு அரசின் நலத்திட்டங்களை மற்றும் சேவைகள் குறிப்பிட்ட காலத்திற்குள் பொதுமக்களுக்கு கிடைப்பதை உறுதி செய்யும் திட்டம். மக்களுடன் முதல்வர். அரசு துறைகளை அன்றாடம் அணுகும் பொதுமக்களுக்கு அரசு அலுவலகம் வழங்கும் சேவைகள் மேலும் செம்மைப்படுத்தி அரசின் சேவைகள் விரைவாகவும் எளிதாகவும் அவர்களை சென்று வரும் வகையிலும் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மையாகவும் ஏற்படுத்தியுள்ளது இந்த திட்டம்.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.